வணக்கம், welcome to a treasury of cooking videos. Nagai Nimmi's veg kitchen, உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். ஒரு சமையல் எப்படி சமைத்திருக்கிறோம் என்று மட்டும் இல்லாமல் வேறு எந்த வகையிலலாம் சமைக்கலாம்ன்றதுக்கு ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இன்றைக்கி quick sambar. YOUNGSTERS இப்போ தனியாக சமைச்சு சாப்பிட்றாங்க. ஒரு பி ஹாஸ்டலில் தங்கி இல்லாமல் வீடு எடுத்து தனியாக சமைச்சு சாப்பிட்ற யங்ஸ்டர்ஸுக்கு குயிக்காக ஒரு சாம்பார். இதுக்கு சாம்பார் தூளே வேண்டாம். சில பகுதிகளை இதை பச்சை மிளகா சாம்பார் இல்லை கிள்ளு பச்சை மிளகாய் சாம்பார்னு சொல்லுவாங்க. எங்கள் நெய்பர்ஸ் செய்வாங்க அடிக்கடி. அந்த அவங்க அவங்கள்ட்ட இந்த ரெசிபி கேட்டு நான் செய்திருக்கேன். ரெண்டு பேர் ரெண்டு வகையாக செய்து சொன்னாங்க. எனக்கு எது ஈஸியாக குயிக்காக செய்யலாம்னு கொடுன்றதுக்காக இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஐம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு பேருக்கு ஒரு ரவுண்டு, அதாவது ஒரு வேளைக்கு போதுமானது. நல்லா ரெண்டு மூணு தடவை அலம்பியாச்சு. நல்லா தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கட்டி பெருங்காயம் அல்லது தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இது நான் பெருங்காய டப்பாவில் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கிட்டு ஒரே ஒரு அளவு புளி, அந்த புளியை நல்லா உருட்டி இதில் போட்டு, ஏன்னா quick sambar சொல்லியிருக்கேன், அதுக்காக இந்த மெத்தட் நான் கொடுக்குறேன். குக்கரில் வைக்க போகிறோம். இப்போ குக்கர் மேனேஜ் பண்ணுறது எப்படி சொல்கிறேன். இப்போ தனியாக ஒரு குக்கர் வந்து பருப்புக்கு வேக வைக்கிறாங்க, தனியாக சாதம் வைக்கிறாங்க, அப்படியே டேரெக்டாக பருப்பு வைக்கிறாங்க, சாதம் வைக்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டு குக்கர் வே தனித்தனியாக வேணும், இல்லை விளக்கணும். இது ஈஸியாக பாருங்கள், அத்தனையும் ஒரே குக்கரில் வச்சிடலாம். அது இரநூறு எம்எல் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அது எத்தனை பேர், இது நூறு எம்எல் பாத்திரம். சாதா அரிசியை வச்சுட்டு தட்டை வச்சு மூடி, அதை தட்டு வந்து கொஞ்சம் பள்ளமான தட்டாக நல்லாயிருக்கும். பருப்பு பருப்பை வச்சுட்டு அது மேலே பள்ளமான ஒரு கிண்ணத்தில் தேவையான சமையல் தேவையான காயை வச்சிடலாம். இன்றைக்கி நான் கேரட்டும் ம முருங்கைக்காவும் நான் வைக்க போகிறேன். இல்லைன்னா ஏன்னா சீக்கிரமாக குயிக்காக சமைக்கணுன்றதுக்காக இந்த மெத்தட். இப்போ இதில் நமக்கு அட்டடையும் எல்லாம் ரெடி ஆகிடும். குக்கரில் வச்சுட்டு நம்ம என்ன காய்கறி சேர்க்க போகிறோன்னா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பாதி மாங்காய், ஒரு கத்திரிக்காய், எல்லாமே பெருசு பெருசாக நறுக்கிக்கோங்க, ஒரு தக்காளி. இப்போ குக்கரு வச்சு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு சாதம், பருப்பு, சமையலுக்கான காய் ரெடி ஆயிடுச்சா. இப்போ நமக்கு ப இந்த பருப்பு அதில் இருந்து அந்த புளியை எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பருப்பை எடுத்துகிட்டு திருப்பி இந்த குக்கரை நம்ம மூடி வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது சாதம் சுட சுட இருக்கும். இப்போ நம்ம கடாயில் தேங்காய் எண்ணெய் தான் நான் சமைக்கிறேன். அதனால் ஒரு ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெய் காயட்டும். இந்த புளி வந்து பருப்பில் வேகாட்டினா இல்லாட்டா தனியாக தண்ணி வச்சு ஊ சூடு அதை ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ கடுகு, ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு சிகப்பு மிளகாய் கிள்ளி போட்டு கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதெல்லாமே இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெருசு பெருசாக நறுக்கிக்கோங்க. இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த மூணுமே த வந்து எண்ணெயில் வதங்கும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு ரெண்டு வே வதங்கிறதுலே பாதி வந்து இதில் வெந்துடும் உங்களுக்கு. அதனால் அது டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இந்த காய்கறியோட இன்னும் கொஞ்சம் மற்ற காய்கறி சேர்த்து சமைக்க போகிறோம். பருப்பில் இருக்க தண்ணி, வேக வச்ச தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம இன்னும் மாங்காய் சேர்க்கல இல்லையா, அந்த மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் வைக்கலைன்னா கேரட்டு, முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கிட்டு இது இது இந்த காய்களை தவிர நீர் காய்களான பரங்கி, பூசணி, சௌ சௌ சேர்த்துக்கலாம். எல்லாமே நிறைய வேணாம், ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கிட்டா போதும். எல்லா காயும் கவர் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ மூடி வச்சுட்டு வேகட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு சின்ன டீஸ்பூன் அரிசி அரிசி மாவு, ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை, ஒரு சின்ன ஒரு சி சிட்டிகை சீரகம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, அந்த புளி வேக வச்ச புளியை சேர்த்து ஒரு ரன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ புளியை வந்து கரை ஊற வச்சுருந்தீங்கன்னா அதை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. மாங்காய்லாம் சட்டுன்னு வெந்துடும். இப்போ அந்த வேக வச்ச காயை சேர்த்துக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சோடனே விழுது நைஸாக அரைச்சி சேர்த்தாச்சு. இதில் பச்சை மிளகா காரம் இருக்குது, புளி காரம். இந்த ரெண்டு பச்சை மிளகா காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு இந்த இந்த அளவுக்கு எவ்வளோ சாம்பார் தூள் போட்டால் காரம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நாம் ரெண்டு பச்சை மிளகா காரம் எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக பச்சை மிளகா வேணால் இன்னும் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, இன்னும் காரம் அதிகமாக வேணால். இப்போ தண்ணி விட்டு கரைச்சாச்சு. இதில் புளி இருக்குது, பச்சை மிளகா, தேங்காய், ஒரு சிட்டிகை ஜீரகம் எல்லாம் சேர்த்தாச்சா. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் புளி வந்து வேக வைக்கலைன்னா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை புளி கரைச்சி வச்சுருந்தீங்கன்னாலும் அதை எடுத்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இவ்வளோண்டு வெல்லம் சேர்த்தாச்சு. எப்பயுமே வெல்லம் இதில் சேர்க்கும்போது சுவை கொடுக்கும். ஒரு சிட்டிகை வெல்லம் சேர்த்து பாருங்கள், சமையலில் சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். என்ஹான்ஸ் பண்ணும், அந்த டேஸ்ட்டை எடுத்து காட்டும். அதனால் இப்போ நல்லா கொதிச்சிருச்சா. இப்போ கொதித்த உடனே இந்த வேக வச்ச பருப்பை சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா கலந்து, எவ்வளோ தண்ணி இப்போ வந்து நல்லா தளர தான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போக போக திக்காக, ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம், அரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதனால் திக்காயிடும். நல்லா தளர தண்ணி விட்டு நல்லா ரெண்டு கொதி வந்தால் போதும். அங்கங்கே பபிள்ஸ் வந்தாவே போதும். ஏன்னா பருப்பு ஏற்கனவே வெந்துருச்சு, இந்த காய் நல்லா வெந்துருச்சு, இந்த பச்சை பச்சை வாடை போக இந்த பச்சை மிளகா தேங்காவும் புளி எல்லாமே கொதிச்சிருச்சு. இப்போ மல்லித்தழை தெளித்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கழி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சிட்டுங்க. மிச்சம் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு எடுத்துக்கலாம். இல்லை குக்கருக்குள்ளேயே வச்சுட்டு அடுத்த வேலைக்கு வேணும்னா குக்கர் கொஞ்சம் தண்ணி விட்டு ஆவி வச்சு வச்சுக்கோங்க. நான் இப்போ இது குயிக்காக சமைக்கலான்றதுக்காக இந்த பதிவு கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது செய் இப்போ இந்த பச்சை மிளகாய் அரைக்கிறது பதிலாக ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நீட்டமாக கீறி போட்டு அதை நம்ம தாளிக்கும் போது சேர்த்துட்டா அப்படியே இருக்கும். இப்போ சாப்பிடும்போது அந்த பச்சை மிளகாய் எடுத்து போட்டு எடுத்து போட்டு சாப்பிடணும். அந்த காரம் மட்டும் தான் இருக்கும், அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம குயிக்காக சமைச்சு சாப்பிட்றோம். இந்த பச்சை மிளகாலாம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கனால இப்போ பாருங்கள் எப்படி ஒரு அழகான கன்சிஸ்டன்சி சாம்பார், எல்லா காயும் இருக்குது. தொட்டுக்கவே வேண்டாம். இந்த சாதத்தை அப்படியே போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா ஒரு வாய்க்கு ஒரு காய் வரும். அந்த காய் சுவையோடு அப்படியே அருமையாக சாப்பிட்டிங்கன்னா ஒரு சாம்பார் எப்படி தூள் போட்டு சமைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன் இதோடைய காம்போவாக. ஸோ எல்லாருக்கும் உபயோகமான ஒரு பதிவு நான் நினைக்கிறேன். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.